எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த உன்னை அறிந்தால் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு சில வரிகள்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
லா, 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 அப்படி.
ஆமா. லலலா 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 மா உ ஆ.
லா, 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 லா. அப்பா மாதிரி உங்களுக்கு ஆக்ஷன்ஸ்லாம் வருது இல்ல? அப்படி அமைதியா பாட முடியல.
ஆமா, ஏன்னா எங்க அப்பா பாடும்போது கச்சேரிக்கெல்லாம் பாடும்போது நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்போம்.
சொந்த பாதிப்பு இல்லையா? நீங்க ரொம்ப அழகா இமிடேட் பண்றீங்க அப்பாவை, டிஎம்எஸ் ஐயாவை சூப்பரா பண்றீங்க.
ம்.
இப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவர்கிட்ட பண்ணிருக்கீங்களா அதெல்லாம்?
எஸ், பண்ணியிருக்கேன். நான் ஸ்கூல் நாடகத்தெல்லாம் நடிக்கும்போது அப்பா தலைமை தாங்கினார். நெடுஞ்செழியன், மாதவன், அப்பா 3 பேரும் வந்து தலைமை தாங்கினாங்க. அப்போ அது நாடகத்துல வில்லனா வந்தேன் நான். உள்ள வரும்போதே சிரிச்சுக்கிட்டே வருவேன். அது வந்து அண்ணா நகர்ல அந்த வேர்ல்டு எக்ஸிபிஷன் நடந்தது. அப்போ போனோம் நாங்க. போயிட்டு இருக்கும்போது சிக்னல்ல மவுண்ட் ரோட் சிக்னல் நிக்குது. அந்த சிரிப்பு ஒரு தடவை சிரிச்சு காட்டு எங்கிட்ட அப்படின்னு அப்பா சொன்னார். உடனே <laughs> அப்படின்னு சிரிச்ச உடனே சிக்னல்ல நிக்கிறவங்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க.
எல்லாம்.
பலே பலே நல்லா சிரிக்கிறடி அப்படின்னு சொல்வாரு.